السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை நம்முடைய சக்திக்குட்பட்டவரை புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு தூய்மையான நோக்கத்தோடு இந்த தப்சீர் வகுப்பிலே இந்த காலை வேளையிலே நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நம் எல்லோருடைய எண்ணங்களையும் தூய்மையாக்கி இந்த வகுப்பிலிருந்து பூரணமான பிரயோசனத்தை அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தர வேண்டும் என்று முதலிலே அவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே சூரத்துல் பக்கராவினுடைய 172வது வசனத்திற்குரிய விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும் வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். ஈமான் கொண்டவர்களே, நாம் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து தூய்மையானவற்றையே நல்லவற்றையே நீங்கள் உண்ணுங்கள். வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். நீங்கள் அல்லாஹுவையே வணங்கக்கூடியவர்களாக இருப்பீர்களாக இருந்தால் அவனுக்கே நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு வசனமாக இது இருக்கிறது. குறிப்பாக மூமின்களை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே அழைக்கிறார், ஈமான் கொண்டவர்களே என்று. இவ்வாறு அல்லாஹ் தனியாக மூமின்களே என்று அழைப்பது மூமின்களுக்கு அல்லாஹு தஆலா தருகிற கண்ணியமும் சிறப்பும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
இந்த அழைப்பை மூமின்கள் மிக கவனமாக செவிமடுத்து கேட்க வேண்டும். அதே போல அதை கொண்டு அவர்கள் அமல் செய்ய வேண்டும். இதுதான் இந்த அழைப்பினுடைய நோக்கமாக காணப்படுகிறது. இவ்வாறு அல்லாஹு தஆலா மூமின்களை அழைத்து சொல்லுகிறான், குலு மின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாம் உங்களுக்கு வழங்கியவற்றில் தந்தவற்றிலிருந்து நல்லவற்றையே நீங்கள் புசியுங்கள், தூய்மையானவற்றையே நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இதிலே முதலாவதாக சாப்பிடுங்கள் என்பது ஒரு கட்டளையாகும். ஏற்கனவே நாம் குறிப்பிட்டிருக்கிறோம், அல்லாஹோ அல்லாஹுடைய தூதரோ ஏதாவது ஒரு விஷயத்தை ஏவினால் அதை எடுத்து நடப்பது வாஜிபாகும். அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் ஒரு விஷயத்தை நமக்கு ஏவினால், கட்டளையிட்டால் அதை எடுத்து நடப்பது வாஜிபாகும். இதை உசூலுல் ஃபிக்ஹிலே, அதாவது இஸ்லாமிய சட்டக்கலையின் அடிப்படை விதிகள் பற்றி பேசக்கூடிய நேரத்தில், அல் அம்ரு யக்ததி அல் உஜூப், கட்டளை ஏவல் வாஜிபை வலியுறுத்தும் என்று சொல்வார்கள். ஆனால் வாஜிபிலிருந்து வேறு கருத்துக்களை தரக்கூடிய ஏதாவது துணை ஆதாரங்கள் இருந்தால் அதற்கு வேறு சட்டங்கள் தரப்படும். உதாரணமாக, நாம் அல்லாஹ்விடத்தில் ஒரு விஷயத்தை கேட்டு கட்டளையிடுகிறோம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். இதிலே ஆத்தினா கினா என்பதெல்லாம் கட்டளைகள். யா அல்லாஹ், உலகத்தில் எங்களுக்கு நல்லதைத்தா, மறுமையிலும் நல்லதைத்தா, எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து விடு என்கிற இந்த கட்டளையை கடமை என்று சொல்லக்கூடாது. இது பிரார்த்தனையாகும். அதுபோலதான் இங்கே குலு, நீங்கள் சாப்பிடுங்கள் என்பது பொதுவாக அல்லாஹு தஆலா குறிப்பிடக்கூடிய ஒன்றாக இதை கவனத்தில் எடுத்து இது அனுமதிக்கப்பட்டது, முபாஹ் என்கிற சட்டத்தை தரக்கூடியது என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இதை ஒரு தகவலாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தஆலா மின் தையிபாத் என்று சொல்கிறார். நல்லவற்றிலிருந்தே புசியுங்கள் என்று சொல்கிறார். தூய்மையானவற்றிலிருந்தே புசியுங்கள் என்கிறார். ஒரு முஃமின் சாப்பிடுகிற போது நல்லவற்றிலிருந்து மட்டுமே சாப்பிட வேண்டும், தூய்மையானவற்றிலிருந்து மட்டுமே சாப்பிட வேண்டும். இப்போ நல்லவை, தூய்மையானவை இதிலிருந்து சாப்பிடுவது என்பது இது அல்லாத இன்னும் பல இடங்களிலும் வலியுறுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ஐயுஹன்னாஸ் குலு மினத் தய்யிபாத், மனிதர்களே நல்லவற்றிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ அமரல் முஃமினீன பிமா அமர பிஹில் முர்சலீன், நிச்சயமாக அல்லாஹு தஆலா ரசூல்மார்களுக்கு எதை கட்டளையிட்டானோ அதைத்தான் மூமின்களுக்கும் கட்டளையிடுகிறான் என்று சொல்லிவிட்டு ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதுகிறார்கள். யா ஐயுஹர் ருசுல் குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், ரசூல்மார்களே உங்களுக்கு நாம் தந்தவற்றில் நல்லவற்றையே சாப்பிடுங்கள் என்று சொல்கிறார். குலு மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா, நல்லவற்றையே சாப்பிடுங்கள் என்று சொல்கிறார். அதே போல இந்த வசனத்தையும் ஓதி காண்பிக்கிறார்கள். குலு மின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் தந்தவற்றில் நல்லவற்றையே சாப்பிடுங்கள். இன்னல்லாஹ தஆலா தையிபுன் லா யக்பலு இல்லா தையிபா, நிச்சயமாக அல்லாஹ் பரிசுத்தமானவன், தூய்மையானவன், அவன் தூய்மையானவற்றை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ஒரு மூமினை பொறுத்தவரையில், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவன் அல்லாஹ் தந்தவற்றிலிருந்து நல்லவற்றை மட்டுமே புசிக்க வேண்டும். நல்லவை என்பது இரண்டு வகையில் அமையும். ஒன்று, அவை தானாக நல்லவையாக இருப்பது, தூய்மையானவையாக இருப்பது. தானாக தூய்மையானவை என்று சொல்லும்போது அல்லாஹு தஆலா ஹலாலாக்கிய அனைத்தும் தானாக தூய்மையானவை. உதாரணமாக ஒட்டகம், ஆடு, மாடு போன்றவற்றின் மாமிசங்கள், இறைச்சிகள் நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கின்றன, அவை தூய்மையானவை. அதே போல தண்ணீர், இளநீர் போன்றவை அல்லாஹு தஆலா நமக்கு ஹலாலாக்கியவை, அவை தானாக சுத்தமானவை. இயல்பில் சுத்தமானவை, தூய்மையானவை. அரிசி, பருப்பு போன்றவைகளை எல்லாம் நாம் சொல்லலாம். இப்போ இது தானாகவே சுத்தமாக இருக்கக்கூடியது. இன்னும் ஒன்று, நாம் தேடக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய முறையில் சுத்தமாக கூடியது. அதாவது இப்போ அரிசி இருக்கிறது, அது ஹலாலானது, தூய்மையானது. இதை திருடி சாப்பிட்டால் இது அதனுடைய தூய்மை கட்டுவிடும்.
அல்லது ஒரு ஒரு மோசடி செய்து அதை சாப்பிட்டால் அதனுடைய தூய்மை கெட்டுவிடும். அப்போ குலூமின் தையிபாத்தி என்று அல்லாஹு தஆலா சொல்வதிலிருந்து இயல்பில் அல்லாஹு தஆலா ஹலாலாக்கியவை, அதே போல அதை பெறுகிற வழிகள் ஹலாலானதாக அமைவது, இந்த அமைப்பில் உள்ளவற்றையே நாம் சாப்பிட வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே வலியுறுத்துகிறார். அதனால்தான் அடுத்த வசனத்தில் 173வது வசனத்தில் அல்லாஹு தஆலா நமக்கு ஹராமாக்கப்பட்ட சில உணவுகள் பற்றி பட்டியலிடுகிறார். இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தா வத்தம் வலஹ்மல் ஹின்சீர் வமா உஹில்ல பிஹி லிகைரில்லா. தாமாக செத்தவை, இயல்பாக செத்தவை அசுத்தமானவை. ஒரு ஆடு தானாக செத்து விட்டது என்றால் அதை சாப்பிடக்கூடாது, அது அசுத்தமானது. ஒரு மாடு தானாக செத்து விட்டது என்றால் அதை சாப்பிடக்கூடாது, அது அசுத்தமானது. ஒரு கோழி தானாக செத்து விட்டால் அதை சாப்பிடக்கூடாது. நமக்கு தாமாக செத்தவற்றில் இரண்டு மட்டுமே விதிவிலக்களிக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று மீன், அடுத்தது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி என்கிற ஒரு பறவை இருக்கிறது. அரபு நாடுகளில் இருந்தவர்களுக்கு அது தெரியும். இந்தியா போன்ற நாடுகளிலும் அந்த பறவை இருக்கிறது. அந்த வெட்டுக்கிளி தானாக செத்து விழும், அதை எடுத்து சாப்பிட முடியும். அதே போல மீன், கடல் வாழக்கூடிய மீன்கள் அல்லது ஆறுகளிலே வாழக்கூடிய மீன்களை பொறுத்தவரையில் அவை தானாக செத்தால் அவை ஹலாலாகும். இதை தவிர தானாக செத்த அனைத்துமே ஹராமாக்கப்பட்டவை. அதே போல தம், இரத்தம் நமக்கு ஹராமானது. ஒரு பிராணியை அறுக்கிறார்கள், அந்த அறுத்த பிராணியிலே ஓடக்கூடிய இரத்தம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி கட்டியாகும். ஜாஹிலிய காலத்தில் அதை எடுத்து சமைத்து சாப்பிடுவார்கள். ஆனால் அவ்வாறு உள்ள இரத்தம் நமக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது, அது அசுத்தமானது. வலஹ்மல் ஹின்ஜீர், பன்றி இறைச்சி நமக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது. பன்றி இறைச்சி என்று இங்கே இறைச்சியை சொன்னாலும் ஹதீஸ்களிலே ஹின்ஜீர் என்றே வருகிறது, பன்றி. எனவே பன்றியினுடைய ஒவ்வொரு பகுதியுமே நமக்கு ஹராமானது. அதுபோல வமா உஹில்ல லிகைரில்லா, அல்லாஹ் அல்லாதோருக்காக அறுக்கப்பட்டவை, அல்லாஹ் அல்லாதோருக்காக அறுக்கப்பட்டவை. இப்போ சில நேரங்களில் கிறிஸ்தவர்கள் ஜீசஸுக்காக அறுப்பார்கள். அதுபோல முஸ்லிம்களில் சிலர் அப்துல் காதர் ஜீலானி ரஹிமுல்லா அவர்களுக்காக அறுப்பார்கள், அல்லது தர்காக்களில் இருக்கிற அவுலியாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்காக அறுப்பார்கள். இவ்வாறு அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்படக்கூடியவையும் ஹராமாகும், அசுத்தமாகும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அப்போ அசுத்தமானவை நமக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளன. அசுத்தமானவை நமக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளன. அசுத்தமானவை அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு நிர்பந்தமான நேரங்களில் அனுமதிக்கப்படும். அசுத்தமானவை சாப்பிடுவதற்கு நிர்பந்திக்கப்பட்ட நேரங்களில் அனுமதிக்கப்படும். நிர்பந்தம் இதை பற்றி சொல்லும்போது அவ்வரூரா துபீஹுல் மஹ்தூரா, நிர்பந்தம் தடுக்கப்பட்டவற்றை ஆகுமாக்கும் என்று சட்ட அறிஞர்கள் ஏகோபித்த கருத்தில் சொல்கிறார்கள். ஆனால் நிர்பந்தம் என்றால் என்ன? அவ்வரூரா துகத்தரு பிகதரிஹா, நிர்பந்தம் என்பது அதனுடைய தன்மையை வைத்துத்தான் முடிவெடுக்கப்படும். அதாவது சாதாரணமான நிலைகளை நிர்பந்தம் என்று நிறைய பேர் ஆக்கி கொள்ள பார்க்கிறார்கள். அது கூடாது. நிர்பந்தம் என்பது நம்முடைய உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாகும். அதை உண்ணாவிட்டால் உயிர் போகுமாக இருந்தால் அந்த நிலையில் அதை உண்பது நிர்பந்தமாகும். இப்போ தானாக செத்த ஒரு ஆடு இருக்கிறது, நமக்கு பசியின் உச்சகட்டத்திலே இருக்கிறோம், வேறு உணவுக்கே வாய்ப்பில்லை. இந்த நேரத்தில் அந்த இறைச்சியிலிருந்து சாப்பிடலாம். சாப்பிடும்போது அளவோடு சாப்பிட வேண்டும். அதாவது நம்முடைய பசியை போக்குகிற அளவுக்கு மட்டுமே சாப்பிட வேண்டுமே தவிர அதை என்ஜாய் பண்ணக்கூடாது. இதுதான் நிர்பந்தத்திற்கு இஸ்லாம் தருகிற அளவுகோல் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்போ தடுக்கப்பட்ட உணவுகள் அசுத்தமானவை. அந்த அசுத்தமான உணவுகள் நிர்பந்திக்கப்பட்ட சூழ்நிலைகளில் கூடும் என்பதை இந்த 173வது வசனத்தின் அடுத்த பகுதியிலே அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபமனித்துர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்மா அலைஹி. பாவம் செய்யும் நோக்கமில்லாமலும் வரம்பு மீறாமலும் எவரேனும் உண்ணுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டால் அவர்கள் மீது குற்றமில்லை. இங்கே கைர பாகின் வலா ஆதின், அதாவது பாவம் செய்யும் நோக்கமும் இருக்கக்கூடாது, எல்லை மீறும் நோக்கம் இருக்கவும் கூடாது. அப்படி இல்லாமல் பசியை போக்குகிற அந்த அடிப்படை தேவையை நிறைவு செய்வதற்காக வேண்டி அந்த பன்றி இறைச்சியோ அல்லது தானாக செத்ததோ அல்லது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டவையோ அல்லது வேறு குர்ஆன் வசனங்களில் வருவது போல அல்லாஹ் அல்லாதவர்களுடைய பெயர் கூறி அறுக்கப்பட்டவையோ நமக்கு அனுமதிக்கப்படும். அவ்வாறு உண்பதில் குற்றமில்லை என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். சொல்லி காட்டிவிட்டு இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ அல்லாஹு தஆலா உங்களுக்கு நாம் தந்தவற்றிலிருந்து நல்லவற்றை புசியுங்கள், நல்லவற்றை சாப்பிடுங்கள் என்கிற இடத்தில் நாம் மிக கவனமாக வாழ வேண்டிய தேவை இருக்கிறது. இன்று நாம் வாழுகிற காலத்தில் பொருளாதார மோகம் அதிகரித்து காணப்படுகிறது. குளோபலைசேஷன் என்று சொல்லக்கூடிய பூகோளமயமாக்கல் என்கிற ஒரு கன்செப்ட் 19ஆம் 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப பகுதியில் மிக கடுமையாக இந்த உலகத்தில் செல்வாக்கு செலுத்தி இன்று அது உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது. இதிலே பல நன்மைகளும் இருக்கின்றன, தீமைகளும் இருக்கின்றன. இதனுடைய ஒரு முக்கியமான பாதிப்பு என்னவென்றால் நுகர்வு கலாச்சாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை தோன்றியிருக்கிறது. எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வு. இப்போ அதனால தான் நீங்கள் பார்க்கலாம், ஒரு காலத்தில் ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தால் சென்னையிலே ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ரெஸ்டாரண்ட்ஸ் தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் என்று சொல்லிட்டு அதுக்கு போய் நம்ம சாப்பிடுவோம். கிராமப்புறங்களில் இல்லை. இப்போ சில ஊர்களில் ஒரு 5 வருடங்கள் 10 வருடங்களுக்கு முன்னால் கூட நீங்கள் பார்த்தால் ஒரு ஹோட்டல் இருக்காது. ஆனால் இன்று சுபஹானல்லாஹ் ஒவ்வொரு தெருவிலும் எத்தனையோ ரெஸ்டாரண்ட்ஸ், எத்தனையோ ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள் வந்திருப்பதை பார்க்கிறோம். ஏனென்றால் மக்களிடத்தில் நுகர்வு, <clears throat> consumption உணர்வு கூடுதலாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதனுடைய விளைவு என்னவென்றால் நிறைய காசு தேவை, நிறைய பணம் தேவை. எனவே ஹலால் ஹராம் பார்க்கிற நிலை பலவீனம் அடைந்து கொண்டு வருகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த இடத்தில் தான் யா ஐயுஹல்லதீன ஆமனு குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு நாம் தந்தவற்றிலிருந்து நல்லவற்றையே நீங்கள் சாப்பிடுங்கள் என்கிற அந்த வசனம் முக்கியத்துவம் பெறுகிறது. ஒரு மூமினை பொறுத்தவரையில் <clears throat> அவனிடம் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆயுதம் துஆவாகும். அந்த துஆ நல்லவற்றை சாப்பிடுகிற போது மட்டுமே பயன் தரக்கூடியதாக இருக்கும்.
ஹராமானவற்றை அசிங்கமானவற்றை சாப்பிடக்கூடியவருடைய துஆ கபூல் செய்யப்படுவதில்லை என்பதை நாம் குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இதில் மிக ஸ்ட்ரிக்டாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், மிக பேணுதலாக இருந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உடம்பில் அசிங்கமானவை, அல்லாஹ் தடுத்தவை எதுவுமே கலந்துவிடக்கூடாது. இதை ஒரு கொள்கையாக நாம் எடுத்து செயற்பட வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் இதை நாம் போதிக்க வேண்டும். நாம் கடைசி வரைக்கும் அல்லாஹ் ஹராமாக்கியவற்றை, அசிங்கமானவற்றை, உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவற்றை நாம் சாப்பிடக்கூடாது என்கிற விஷயத்தில் மிக உறுதியோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக. அடுத்ததாக அல்லாஹு தாலா இங்கே குலு மின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து என்று சொல்கிறார். இதிலே இஸ்லாமிய பொருளாதார கோட்பாட்டின் மிக முக்கியமான ஒரு தத்துவத்தை அல்லாஹ் சொல்லுகிறார். உண்மையிலேயே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளாதாரமும், அது யாருடைய கஸ்டடியில் இருந்தாலும் யாருடைய கையில் இருந்தாலும், அதன் உண்மையான உரிமையாளன் அல்லாஹுதான் என்கிற அந்த கோட்பாட்டை இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதுபோன்று ஆரம்பத்திலேயே நம்ம சூரத்துல் பக்ராவினுடைய ஆரம்ப வசனத்திலேயும் பார்த்தோம். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாம் கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். அப்ப தருவது அல்லாஹுதான். இதுவும் புரியப்படாமல் நிறைய பேரால் கடந்து செல்லப்படுகிறது. இதனால தான் பொருளாதார விஷயத்தில் போட்டி, பொறாமை, ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் போன்ற பல பிரச்சனைகள், பேராசை போன்ற பல நோய்கள் உண்டாகுவதை நம்ம பார்க்கிறோம். பொருளாதாரத்தை தருபவன் அல்லாஹ் தான். இதை நம்ம திரும்ப திரும்ப நமக்குள் சொல்லிக்கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை நம்ப வைக்க வேண்டும். இது ஒரு பேசிக்கான ஒரு கொள்கை, அகீதா சார்ந்த ஒரு அம்சமாகும். பொருளாதார கோட்பாட்டில் இருக்கிற ஒரு அகீதா சார்ந்த அம்சம்தான் பொருளாதாரத்தை தருபவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. யாரும் நமக்கு காசு பணம் தரவே முடியாது. அதனால தான் அல்லாஹும்ம லா மானி அலிமா அத்தைத் வலா முஅத்தி லிமா மனஅத், யா அல்லாஹ், நீ தருவதை தடுக்க யாராலும் முடியாது, நீ தரக்கூடாது என்று முடிவெடுத்ததை தருவதற்கும் யாராலும் முடியாது என்கிற இந்த திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே இதை வெறுமனே ஒரு பாடமாக படித்து கொண்டு போகாமல் இதை ஒரு கொள்கையாக ஏற்று நாம் வாழ பழகிவிட்டால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பேராசை வராது, பொறாமை வராது, காழ்ப்புணர்வு வராது, தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் போக மாட்டோம். எல்லாவற்றையும் விட மேலாக நாம் ஹராமான வழிகளில் சம்பாதிக்கவோ சாப்பிடவோ முயற்சி செய்ய மாட்டோம். எனவே இங்கே வமிம்மா ரஸக் குலு மின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் தந்ததிலிருந்து என்கிற இந்த வார்த்தை மிக முக்கியத்துவம் பெறுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குபவர்களாக இருந்தால் அல்லாஹுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது உணவோடு தொடர்பாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒன்றாகும். முன்னால நாம் உங்களுக்கு தந்தவற்றிலிருந்து நல்லவற்றை புசியுங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்தது சொல்லுகிறான், நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள். அப்போ உணவு நமக்கு கிடைப்பதற்காக அந்த உணவை உட்கொள்ளும் போது நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமின் ஒரு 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 கவளம் உணவு அல்லது ஒரு மிடறு நீர் குடித்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவானாக இருந்தால் அவனை அல்லாஹ் பொருந்தி கொள்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஒரு ஒரு மிடறு ஒரு சிப் தண்ணீர் குடிக்கிறோம் அல்லது ஒரு கவளம் உணவை உண்ணுகிறோம், உண்டு விட்டு அல்லாஹுக்கு நம்ம சுக்குர் செய்தால், அல்லாஹுவை புகழ்ந்தால் அல்லாஹ் நம்மை பொருந்தி கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு விட்டு குடித்து விட்டு ஓதுவதற்கென்று, குறிப்பாக சாப்பிட்டு விட்டு ஓதுவதற்கென்று நமக்கு சில துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதிலே ஒன்று புகாரிலே வரக்கூடியது, அல்ஹம்துலில்லாஹி கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கைர மக்ஃபியின் வலா முவத்திஇன் வலா முஸ்தக்னன் அன்ஹு ரப்பனா. அல்ஹம்துலில்லாஹி கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கைர மக்ஃபி வலா முவத்தி வலா முஸ்தக்னன் அன்ஹு ரப்பனா என்கிற ஒரு நன்றி செலுத்துகிற துஆ. இன்னும் ஒன்று வருகிறது புகாரியிலே தான், அதுவும் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஃபானா வ ஆவானா கைர மக்ஃபியின் வலா மக்ஃபூர். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஃபானா வ ஆவானா, மன்னிக்க வேண்டும், வ அர்வானா கைர மக்ஃபியின் வலா மக்ஃபூர். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கஃபானா வ அர்வானா கைர மக்ஃபியின் வலா மக்ஃபூர் என்று. இன்னும் ஒரு துஆ வருகிறது, அது திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற துஆ. இதுதான் பெரும்பாலானவர்கள் பாடமாக்கி வைத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா வரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா அல்லது ஹாதா தஆம் வரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. இப்படி சொன்னால் கடந்த கால பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு துஆ. இதை ஷேக் அல்பானி அவர்கள் ஆதாரபூர்வமானது என்று சொல்கிறார்கள். அதே போல முஸ்னத் அஹ்மதிலே ஒரு துஆ வருகிறது.
அல்லாஹும்ம அத்அம்த வ அஸ்கைத வ அக்னைத வ அஃப்னைத வ அக்னைத வ ஹதைத வ அஹ்யைத ஃபலக்கல் ஹம்து அலா மா அஅதைத். அல்லாஹும்ம அத்அம்த வ அஸ்கைத வ அக்னைத வ அக்னைத வ ஹதைத வ அஹ்யைத ஃபலக்கல் ஹம்து அலா மா அஅதைத். இது முஸ்னத் அஹ்மதிலே வரக்கூடிய ஒரு துஆ. இதை ஷேக் அல்பானி அவர்கள் ஆதாரபூர்வமானது என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல இன்னும் ஒரு துஆ வருகிறது, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அம வஸகா வஸவ்வகஹு வஜஅல லஹு மஹ்ரஜா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அம வஸகா வஸவ்வகஹு வஜஅல லஹு மஹ்ரஜா. இந்த செய்தி அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி சஹீஹானது என்று சொல்கிறார்கள். அதே போல முஸ்னத் அஹ்மதிலே வரக்கூடிய இன்னும் ஒரு துஆ, அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் அத்அம்த வஸகைத வஅஷ்பஅத வஅர்வைத ஃபலக்கல் ஹம்து கைர மக்ஃபூரின் வலா முவத்திஇன் வலா முஸ்தக்னன் அன்க். அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் அத்அம்த வஸகைத வஅஷ்பஅத வஅர்வைத ஃபலக்கல் ஹம்து கைர மக்ஃபூரின் வலா முவத்திஇன் வலா முஸ்தக்னன் அன்க். இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதிலே வருகிறது. ஷேக் அல் அர்னாவுத் அவர்கள் இதை ஆதாரபூர்வமானது என்று சொல்லுகிறார்கள். அதே போல திர்மிதியில் வரக்கூடிய இன்னும் ஒரு துஆ, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வ அத்இம்னா கைரம் மின்ஹு. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வ அத்இம்னா கைரம் மின்ஹு என்பது இது திர்மிதியிலே வந்திருக்கிறது. ஷேக் அல்பானி இது ஆதாரபூர்வமானது என்று சொல்கிறார்கள். இவ்வாறு பல துஆக்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதற்காக சாப்பிட்ட பிறகு ஓதுவதற்கு நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஏதாவது ஒன்றை ஓதிக்கொண்டால் போதுமானது. ஏதாவது ஒன்றை ஓதிக்கொண்டால் போதுமானது. ஆனால் பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு நாம் சாப்பிட்ட பிறகு நன்றி செலுத்த வேண்டும். இது இந்த வசன தொடரில் வருகிற காரணம். அதே நேரத்தில் பொதுவாக ஒரு மூமினை பொறுத்தவரையில் அல்லாஹுக்கு அவன் அதிகமாக சுக்ரு செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். இதிலும் அல்லாஹ் இங்கே என்ன சொல்கிறான் என்றால், இன்குந்தும் இய்யாஹு தஅபுதூன், நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குபவர்களாக இருந்தால். இப்போ அல்லாஹ் ஒருவனையே வணங்குபவர்களாக இருந்தால் என்று சொல்லும்போது நன்றி செலுத்துவது என்பது ஒரு அடியான் தன்னுடைய உபூதியத்தை, அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகிற மிக முக்கியமான ஒரு இடம் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறான். அதே போல அல்லாஹுடைய நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துவது என்பது அல்லாஹுடைய நிஅமத்துகள் தொடர்ச்சியாக நமக்கு கிடைப்பதற்கான ஒரு வழியாகும்.
நன்றாக இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய நிஅமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்துவது, அது எந்த ஒரு நிஅமத்தாக இருந்தாலும் சரி, அந்த இடங்களிலே நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம். எந்த ஒரு நிஅமத்து நமக்கு கிடைக்கிற போதும் அந்த நிஅமத்திற்காக நாம் நன்றி செலுத்துவது அந்த நிஅமத்து நீடிப்பதற்கான ஒரு வழி என்பதையும் வேறு குர்ஆன் வசனங்கள் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதே போல இந்த வசனத்திலே இன்குந்தும் இய்யாஹு தஅபுதூன் என்பதிலிருந்து இபாதத்திலே இஹ்லாஸ் மிக முக்கியமானது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். இபாதத்தில் இஹ்லாஸ் ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். ஒரு இபாதத் அல்லாஹுடம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் இஹ்லாசும் முத்தாபஆ என்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையை பின்பற்றுவதும் முக்கியமானது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த செய்தியையும் அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு உணர்த்துகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, 172, 173 ஆகிய இந்த இரண்டு வசனங்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக அடிப்படையாக தேவையான வசனங்களாக இருக்கின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனங்களை சரியான முறையில் புரிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.